உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, ஒவ்வொரு ஆண்டும் தேவ பிரசன்னம், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னங்கள்லாம் பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு காரணமும் ஒரு காரணியும் தேவைப்படும். பொதுவாக தெய்வங்களை அழைச்சி பேசுறது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் தேவைப்படும். நாம் எப்பயுமே ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வெற்றியாளனை கண்டுபிடித்து சொல்வது வழக்கம். அதே போல இந்த ஆண்டு இந்த பதிவிலே சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சோழி பிரசன்ன வாக்கு பொதுவான நலன் என்ன அப்படின்னு ஒரு தெய்வத்திட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒருத்தருடைய வெற்றி வாய்ப்பு அதிர்ஷ்டத்தையும் இந்த தெய்வ வாக்கிலே நாம் பார்க்கிறோம். முன்னதாக பொதுவாக சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வங்கள் ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்ல வேண்டும். இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு அந்த மகாகாளி ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லுவார் அப்படின்னு மகாகாளி ஒரு வாக்கை சொல்ல முடியும். ஒன்பதும் மலர்ந்திருக்கிறது. இப்போ ஒன்பதும் மலர்ந்து நவ கிரகங்களும் பார்வை செலுத்துது. அப்போ கிரகத்தின் தன்மை வேறு, இங்கே குலதெய்வத்தின் தன்மையும் முன்னோர்களின் தன்மையும் வேறு. அப்ப சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தெய்வ வாக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிம்ம ராசியில் பிறந்து நீண்ட நாட்களாக திருமண காரியங்கள் தடைபட்ட நபர் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு சுபிட்சமான முறையிலே திருமணங்கள் நடக்க போகிறது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு சங்கடங்களும் காத்திருக்கிறது. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பரிசு மலை காத்திருக்கிறது. பட்டங்கள் பெற போறீங்க. அதே போல உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது அப்படின்னு முன்னோர்களின் வாக்கு.
அதே மாதிரி சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அநேக துறைகளிலே கோலூன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஒவ்வொருவராக நாம் பார்க்க வேண்டும் என்றால், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரா, நீதித்துறையிலே இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரா, இராணுவத்துறையிலே இருக்கக்கூடிய சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்புள்ளங்கள் ஆணும் பெண்ணும், இவர்களுக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு சங்கடம் ஏற்பட்டு ஒரு புது இல்லம் கட்டக்கூடிய யோகம் வந்திருக்கு. அப்போ சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் சட்டத்துறையிலே இருந்தால் ஒரு சங்கடத்தை நீங்கள் எதிர்கொள்ளணும். அதற்கப்புறம் ஒரு இல்லம் கட்டி மகிழ போறீங்க. மருத்துவத்துறை, வைத்தியத்துறை, இந்த துறைகளிலே இருக்கக்கூடிய நபர்கள், பேச்சுத்துறை, ஜோதிடத்துறை, அரசியல் துறையிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிம்மராசியில் பிறந்திருந்தால் சங்கடங்கள் தான், கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெய்வ வாக்கு. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கணும். கருத்துக்கள் கவனமாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சிம்மராசிக்காரர்களுக்கு முன்னோர்கள் வலியுறுத்துகிறார்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு அதீத லாபம் இருக்கிறது அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கு. கூலி தொழிலாளியாக இருந்தால், நான் கூலி வேலை செய்கிறேன், சிம்ம ராசியில பிறந்திருக்கிறேன், என் சொந்த பந்தங்கள் என்னை சங்கடப்படுத்துகிறது அப்படின்னு நிறைய நபர் இருக்கிறா. அவளுக்கெல்லாம் இந்த ஆண்டு இப்போ குலதெய்வங்கள் என்ன மாதிரியான வாக்கை தருகிறது என்றால், அவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுகின்ற அளவிலே சம்பள உயர்வு காத்திருக்கிறது. நடைபாதையிலே சிறு விபத்தொன்று இருக்கிறது, கவனமாக நடைபோட வேண்டும். இப்போ விவசாயம் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபம். தண்ணீரிலே தாக்கு பிடிக்கின்ற விவசாயங்களை செய்தால் அதீத லாபம் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அதிர்ஷ்டசாலியை நாம் சொல்லுவோம். இந்த ஆண்டு அந்த சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர் யார், எங்கே இருக்கிறார், அவர் பெயர் என்ன, அவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான் என்ன அப்படிங்கிறத நாம கணக்கில் எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா, மகாகாளி நல்ல ஒரு வாக்கு சொல்லுவார். யார் எங்க இருக்கிறார்?
சிம்ம ராசியில் பிறந்து பல கஷ்டங்களை பெற்று தாயும் தகப்பனையும் இழந்து அனாதையாக சுற்றி கோவில் மாநகரம் என்று சொல்லக்கூடிய கும்பகோண மாநகரிலே வசிக்கின்றார். அண்ணல் நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் ஒரு மாற்று மதத்தவர். அவர் பெயர் சையது இப்ராஹிம். ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்து விட்டார். ஐந்து பெண் குழந்தைகளை பெற்றிருக்கிறார். சையது அலி அவர் பெயர். கும்பகோண மாநகரிலே அண்ணல் நகர் அப்படிங்கிற இடத்துல வசிக்கின்றார். சொந்த வீடுதான், ஆனால் ஓட்டு வீடு. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர். அவருக்கு இந்த ஆண்டு வெளிநாடுகளிலிருந்து மிகப்பெரிய யோகம் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறி செல்வந்தனாக மாறுகிறார் அப்படின்னு இந்த நேரத்திலே தெய்வ வாக்கு வந்திருக்கு. சையது இப்ராஹிம், உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்துவிட்டது. இந்த பதிவு உங்களின் கண்களிலே பட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பும் அந்த அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு கொடுத்திருந்தால் இறைவனின் அருளால் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுகிறீர்கள். ஐந்து பெண் குழந்தைகளையும் சிறப்பான இடத்திலே திருமணம் செய்து கொடுக்க போகிறீர்கள் அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கு. அப்போ அந்த நபர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுகிறார். அவர் பிறவியிலே சிம்மராசியில் பிறந்தவர். அவர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார். வெளிநாடுகள் வெளிநாட்டு தொடர்பெல்லாம் அவருக்கு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய செல்வ நிலையாக போகிறது. அவர் நடந்து செல்லுகின்ற பாதையிலே இந்த சந்திப்பு ஏற்பட போகிறது. சையது இப்ராஹிம், மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதே போல சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய அநேக உள்ளங்களுக்கு இந்த ஆண்டு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இருக்கிறது. முன்னோர்கள் ஏதோ ஒரு எச்சரிக்கையை தந்து கொண்டே இருப்பார்கள். வெளியில் செல்லும்போது கால் இடறினாலோ, கால் தட்டி விட்டாலோ, அல்லது யாராவது பார்க்கக்கூடாத நபரை பார்த்து விட்டாலோ நீங்கள் அந்த நாள் எங்கும் செல்லாமல் வீடுகளிலே இருக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் கேட்டு, ஏன்னா முன்னோர்களுடைய அறிவுறுத்தல் எச்சரிக்கைன்னு வச்சுக்கிடலாம். மொத்தத்தில் சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. அதே நேரத்தில் செல்வ நிலையிலே உயரக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்தேறப் போகிறது. அதே போல வியாதிகளிலிருந்து விடுதலை அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு இதே போல ஒரு நல்ல தகவலை திரும்பவும் இந்த ஆச்சாரியார் கொண்டு வருவேன். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.